முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் வேலவனுக்கு.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
இப்படியே இல்லை எடுப்பா, அது போல இல்லைங்க.
அரோகரா.
பின்னாடி போயிருக்கிற இப்படி போ.
முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் வேலவனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, கந்தசாமி குமரனுக்கு, குமரகோட்டை முருகனுக்கு, பழமுதிர் சோலைக்கு, ஆறுபடை முருகனுக்கு, ஆறுபடை வேலனுக்கு, கந்தசாமி கடவுளுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் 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 வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வேர்வேல்.
அரோகரா. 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 வெற்றிவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வீரவேல். நாலு மூணு காட்டு. காத்து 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 சாமி வா. வேலை நல்லா ஆச்சா நம்ம ஆளுங்க ஆறு மாசத்துல எந்த பில்டிங்கா இருந்தாலும் முடிஞ்சிடும்.
கோயில் கட்டுறது தானே இருக்கு.
ஆறே மாசத்துல எந்த பில்டிங் நம்ம ஆளுங்க கேட்டு ஆறு மாசத்துலயே முடிஞ்சிடும் எந்த பில்டிங்கா இருந்தாலும்.
தூண் நின்று காட்டு. இறங்கு இறங்கு இறங்கு.
நம்ம ஆளுங்க கைராசி.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கார்த்திகை பிரமனுக்கு, கந்தசஷ்டி கந்தனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ரோஹரா ரோஹரா வெற்றிவேல் வீரவேல்
அரோகரா. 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 வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் அரோகரா.
வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் முருகனுக்கு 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 வேலனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு முருகனுக்கு ரோஹரா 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 ரோஹரா.
அரோகரா. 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 காட்டுறேன்
பாப்பா
புரியுதா?
சாப்பிட்டேன்.
புரியுதா? நான் வந்து வட்டி முதல்ல பேமெண்ட் எப்படி பண்ணாங்க? வட்டி முதல்ல
ஓடி ஓடி ஓடி.
காட்டா வந்து
அதுதான் வாங்கி வரேன்.
வந்துரு போறேன்.
சாமி வா.
இன்னொரு ஆள
என்னம்மா ஒரு குடம் எடுமா
இது யாருங்க ஐப்பா கை கோவில்
வாங்கி.
மூணு பேர் மூணு குடம் எடுத்துக்க, அவ்வளோதான்.
மூணு கூட எடுத்துக்கோங்க. ஐயா எனக்கு ஒரு வாலி எடு கையில. ஆமா, சுத்தி வரணும். சுத்தி வந்து ஐ பண்ண போறோம். தனிமையில் இல்லைப்பா. அப்படி
நீ ஏற்றுக்குப்பா ஒரு குடம். அந்த அம்மா கிட்ட ஒரு குடம் கொடுத்துக்குமா.
சார் தூக்கி கை இந்த கையை வச்சுக்கோ.
சார் வணக்கம் சார்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா அரோகரா
சரி சார்.
கார்த்திகேயனுக்கு அப்படி சுத்தி வந்துருவா.
அரோகரா
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல்
சரி சார்.
வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் அரோகரா
வீரவேல் வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு,
ஆ
அரோகரா அரோகரா அரோகரா
முருகனுக்கு, முருகனுக்கு அரோகரா
சரி சார்.
அரோகரா அரோகரா.
அரோகரா. வேல்வேல்
வீரவேல்
ஆ ஆ
வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல்
அப்படியே வாங்கி கொடுமா. வீரவேல் வீரவேல்
ம்
முருகனுக்கு, கந்தனுக்கு,
அரோகரா அரோகரா
ஆ
முருகனுக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு
அரோகரா அரோகரா அரோகரா.
சரி சார்.
வெற்றிவேல் வீரவேல்
வீரவேல் வெற்றிவேல்
ஆ
வெற்றிவேல் வீரவேல்
வீரவேல் வீரவேல் அரோகரா
சார், இப்போ ரிட்டர்ன் போட்டாரா சார் அவர்?
முருகனுக்கு
அரோகரா
காசு ரிட்டர்ன் போட்டாருங்களா?
அரோகரா.
அரோகரா.
வெற்றிவேல் வீரவேல்
வீரவேல் அரோகரா
சரி.
அரோகரா.
அரோகரா.
வெற்றிவேல் வீரவேல்
வீரவேல் வெற்றிவேல்.
ஆ ஆமாம் சார்.
வீரவேல்.
ஓகே, நீங்கள் பேசுறீங்க, நான் அவர்கிட்ட பேசுகிறேன் சார்.
போன கிட்ட
சரி சார், நான் அவர்கிட்ட பேசிட்டு டீட்டெயில் சொல்கிறேன்
போன கிட்ட.
சார். சனிக்கிழமை அவர் வந்து ஃபோனை எடுக்கவே இல்லை எனக்கு. ஈவினிங் தானே பண்ணார், ஞாயிற்றுக்கிழமை. ஆமாம் சார்.
எப்பா கிட்ட
நீட்ல இந்த நீட்ல வைக்கல, நீட்ல வைக்கல.
நீட்டில் நீட்டில்
ஏழு பிரசாத் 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 ஏழு பிரசாத்
நான் நான் இந்த டீட்டெயிலாக பேசிட்டு சொல்கிறேன் சார். அவர்கிட்ட பேசிட்டு வந்துட்டு ஃபோன் பண்ணுறேன் சார். இல்லை சார்.
நீட் நீட்டு நீட்டு
ஓகே.
ஏழு பிரசாத்.
நீட்டில் வை, நீட்டில் வை.
நீட்ல எது நீட்ல வைங்க.
இப்படியாம்மா?
நல்லா தள்ளி வைங்க.
இல்லையா?
ஆ காசை அது மேல போட்டு பொறி போட்டு காசு அது மேல வீடியோ அப்படியே எடுப்பா. அது எடுத்து கொடுமா.
ஏன் அது நம்புக்கு அது அப்புறம் அது அது அப்புறம் ஒண்ணுன்னா வைங்க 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 வச்சாச்சுமா.
அது வைமா, அதை வைமா. அது வை ரமேஷ், அது வை. இந்த எடுத்து கொடுமா. அது பக்கத்துல வை. அதே மாதிரி அஞ்சு வை. அதே மாதிரி நடுமத்துல
அவர் கையில கொடுமா, சாமி கையில கொடு.
எடைய வை, எடைய தள்ளி வை.
கையில அவர் கையில கொடுமா சாமி.
ஆ
அப்படியே விடு, அப்படியே விடு சாமி.
கல் எடுத்து கொடுங்க.
எடுத்து கொடுமா சாமி. அப்படியே வை, நல்லா வேண்டின்னு வை.
அடி அடி அடியா வைங்க ரமேஷ்.
ஆறே மாசம் முடியணும்னு வேண்டி வை. ஆறு மாசம் திரும்ப இன்னும் கும்பாபிஷேகம் பண்ணணும்.
எலுமிச்சை தூக்கி அந்த முல்லை வை ரமேஷ். எலுமிச்சை உள்ள வைக்காத, முல்லை தூக்கி முல்லை வை. ஆ அவ பெரிய கையில் ஒன்று கொடுங்க.
ஒன்று வை, போ கையால வை.
ம்
இந்த முல்லை வை, இந்த முல்லை வை.
ஏன்னா வயசாகி இல்லைன்னா கூட யார் கட்டினான்னு வாழ சொல்ல போகுது.
வாங்க வாங்க.
ஒன்று வைப்பா.
இல்லைம்மா இருக்கட்டும்.
இப்போ ஒன்று வை.
இல்லை இல்லை
பரவாயில்ல வேணா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா.
வா, பரவாயில்ல வேணாண்ணா.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, மனுஷன் சுத்தம் வாயா.
அதெல்லாம் இல்லைன்னு போட்டு மனசு சுத்தம் இருக்கணும்.
மனசு சுத்தமா இருந்தா போதும், வாங்க.
வாங்க வாயா.
குளிக்கலன்னா
உக்கார் உக்கார்.
போ போ, கையால் ஒன்று வை. முருகு பத்தர் நீ என்ன சாட்டா?
இல்லை நான் சாப்பிட்டேன் நான், அதனால தான் மீன்
அவனை வெட்டி கூறு போறான். வா, அவன் தனியா வா. அவனை வை, அப்படியே வை.
காயின் கொடு, காயின் ஒன்று கொடு.
எடுத்து எடுத்து கொடுமா.
இங்கே வா ரமேஷ்.
நீங்க இறங்குங்களாமா?
ஆஹா,
இல்லை அதாவது ரமேஷ் கொடுமா தூக்குமா.
அங்கேயே வைக்கவா? இது அந்த சைடில் வைங்க.
ஏதாவது கீழே அந்த சைடில் வை. நடு நடு நடுவில் வை, நடுவில் நடுவில்.
நடுவில் வை, நடுவில் வை.
இல்லை ரமேஷ், நடுவில் வை. மூணு தான் வைக்கணும். ஆ தள்ளு. அவன் காலில் ஒன்று வை, அந்தாண்ட ஒன்று வை.
சூப்பர் சூப்பர்.
ஆ வாங்கி ஒரு கல் வாங்கி.
முருகனுக்கு அரோகரா
ரோஹரா வெற்றிவேல் முழுக்க ரோஹரா, வெற்றிவேல் முழுக்க ரோஹரா.
அரோகரா அரோகரா அரோகரா. சூப்பர்.
இன்னொரு
ஒன்று முன்னாடி வை, ஒன்று முன்னாடி வை.
சங்காய்
தண்ணி இழுக்கலப்பா,
சங்காய்.
தண்ணி ஊற்று.
தண்ணி இழுக்கலையே. இந்த தண்ணி போதுமே.
பால் ஒரு பாக்கெட் தாம்மா, பால் தான்.